ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். வேதத்தில் சொல்லப்பட்டது போல பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. நம்மளுடைய வாழ்க்கையில் அநேகருக்கு அநேக விதமான ஆசைகள் இருக்கின்றன. ஆனால் இந்த பண ஆசை என்பது நம்மளுடைய வாழ்க்கையில் தீமையை கொடுக்கிற ஒன்றாக இருக்கிறது. பணம் என்பது தேவையான ஒன்றாக தான் இருக்கிறது. ஆனால் பணமே நம்மளுடைய வாழ்க்கையில் தேவையாக இருக்கின்ற என்ற ஆசை நமக்குள் வரும் பொழுது அது தீமையை உற்பத்தி செய்ய ஆரம்பிக்கிறது. அது நன்மைக்கு இடம் கொடுக்காமல் தீமையை கொடுக்க ஆரம்பிக்கிறது. அப்ப தீமை என்னை விட்டு விலக வேண்டும் என்றால் இந்த பண ஆசையை விட்டு நாம் விலக வேண்டியதாக இருக்கிறது. ஏனென்றால் தேவையை சந்திப்பதற்காக ஒருவர் இருக்கிறார். நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லா தேவையும் அவர் பார்த்து கொள்வார் என்ற எண்ணம் நமக்குள் வந்துவிட வேண்டும். விசுவாசம் நமக்குள் வரும் பொழுது இந்த பணத்தின் மீது உள்ள ஆசை நம்மளை விட்டு விலக ஆரம்பித்து விடுகிறோம். அப்ப தீமையை விட்டு விலக வேண்டும் என்றால் நம் பண ஆசையை விட்டு விலக வேண்டும். பண ஆசையை விட்டு விலகினால் நம்மளுடைய வாழ்க்கையில் அவர் எல்லாவித நன்மைகளையும் செய்ய அவர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.